இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதல் சனிக்கிழமை என்பதால் தத்துவத்தோடு தொடங்குகிறேன். திருடனை கூட நம்பு, ஆனால் திமுக காரனை நம்பாதே. ஆக வெளியே சொல்லக்கூடாதது ரகசியம், நம்ம இப்ப சொல்ல போறது ஜோசியம் என்று கூறி கண்டென்ட்டுக்குள் போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவின் நிலைமை எப்படி இருக்க போகிறது, வாருங்கள் பார்க்கலாம். இம்மாதம் வருடத்தின் முதல் மாதம். திமுக தெளிவாக போட ஆரம்பிப்பார்கள் தேர்தலுக்கு வேடம். தேர்தலுக்கு இரண்டு மாதங்களே உள்ள நிலையில் நீடுக்கே வராத திமுக எம்எல்ஏக்கள் ஓட்டுக்காக மக்கள் வீடுக்கே வரும் மாதமாக அமையும் இம்மாதம். தேர்தலுக்கு ஒரு மாதம் மட்டுமே உள்ள நிலையில் ஒரு இடம் கூட விடாமல் அனைத்து சொம்புகளும் ஸ்டாலின் தான் வராரு டூ பாயிண்ட் ஓ பாடலை தீவிரமாக தெருவெங்கும் ஓடவிட்டு மக்கள் மனதை கவர பெரும்பாடுபடும் மாதமாக அமையும். நான்கரை வருடங்கள் மக்களை நாய் போல் நடத்திய திமுகவினர் மக்களை தாய் போல் நடத்தும் போல் நாடகம் போடும் மாதம் இது. ஆட்சியை வென்று ஆண்ட காலத்தில் குப்பை கொட்டாமல் இருந்த திமுகவினர் தான் செய்த தப்பை மறைப்பதற்கு பரிகாரம் தேடி அலையும் மாதமாக அமையும் இம்மாதம். தேர்தல் முடிவுகள் வரும் மாதம். மக்கள் எல்லாம் சேர்ந்து ஐந்து வருடம் திமுக போட்ட ஆட்டத்துக்கு முடிவு கட்டும் நேரம். ஜூலை என்பது மக்களுக்கு சுபகார ஓலை. ஒழிந்தது தொல்லை, இனி திமுக இல்லை என்று மக்கள் நிம்மதியாக நடமாட ஆரம்பிக்கும் மாதம் ஜூலை மாதம். ஆக அத்தோடு திமுகவிற்கு இல்லை ஜோசியம், அவர்களை முடிவு கட்டுவது மிக அவசியம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.